எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட குட்டி குட்டி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் அண்ட் ஈஸியான ரெசிபிஸ் தான். இவ்வளோ தாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாணி சாதம், அதாவது பட்டாணி உருளைக்கிழங்கு சாதம்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஸோ இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், தயிர் எல்லாத்தையும் சேர்த்து வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து ரெடி பண்ண போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து ஆயில் கம்மியாகவும் நெய் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்மளோட பிரியாணி ஸ்பைசஸ் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்பைசஸ் சேர்த்த வேணாம். அது ஒரு மாதிரி குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்ப வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அளவாகவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நீ நல்லா நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த க்ரீன் பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சிடலாம். இந்த பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா வாங்கி தொலைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா பச்சை பட்டாணியாக வாங்கி நைட்டே வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து அதையும் சேர்த்திட்டு அது கூடவே உருளைக்கிழங்கு நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம். உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சமைக்கிறப்ப ஆட் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. அப்படியே டேரெக்டாக வந்து அரிஞ்சு போடக்கூடாது. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு லைட்டாக வந்து லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நான் ஸ்கேன் அன்னைக்கு ஸ்கேன் எடுக்க வந்து அன்றைக்கி போயிருந்தோம். அன்றைக்கி காலையில் தான் வந்து இதை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் ஸ்கேன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு ரிட்டன் வந்து தான் இதை நான் சாப்பிட்டேன். மதியத்துக்கு செஞ்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதான். நம்ம ஊற வச்ச ரைஸ் வந்து குவான்டிட்டி பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கப் ரைஸ் அப்படின்னா ரெண்டு கப் தண்ணி, அந்த மாதிரி தான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் ஒரு மெஷர்மெண்ட் வச்சுருப்பீங்க இல்லையா. சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே அவ்வளோ பக்காவாக இருந்துச்சு. லாஸ்ட்டில் கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி வந்து க்ரோத் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக தான் போயிருந்தோம். பேபி எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ளூயிட் லெவல் அண்ட் நிறையா பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து ஷேர் பண்ண சொல்லி. கண்டிப்பாக ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் நான் வந்து சாப்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வந்து இட்லியும் தோசையும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து மதியமாக வந்து தான் சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரைஸ் கம்மியாக சாப்பிட்ணுன்னு சொல்கிற நானே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன். இது என்னடா கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கேன்னு பார்க்குறீங்களா? என் பையனோட வேலை தாங்க. வந்து சார் விளையாண்டுட்டு ஸ்கூலுக்கு அப்படியே வந்து விட்டுட்டு போயிருக்காரு. வந்தோடனே திருப்பியும் இதே இடத்துல தான் வந்து விளையாடுவான். இது வந்து ஈவினிங் டைமாக எடுக்கிற வீடியோ. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா தண்ணி வந்து எடுத்து விட்டு மரத்துக்கு கட்டிகிட்டு இருந்தார், தென்னை மரத்துக்கு. அங்கே போய் வந்து தண்ணியில் விளையாண்டுருக்கான். காத்தடி காலம் கொஞ்சம் தேங்காய் மட்டெல்லாம் விழுகுதுன்னு சொன்னால் கேட்குறதே கிடையாது.
இது வந்து இன்னொரு நாள் லஞ்சு. லஞ்சுனால் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சா அதாவது காலையில் வைக்கிறது தான் மதியத்துக்கும் இருக்கும். ரொம்ப வந்து ஸ்பெஷலாலாம் இப்போ என்னால் பண்ண முடியறதில்ல. அப்படி தான் வந்து தனியாக பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன் மில்லட் ரைஸ் இந்த மாதிரி. ஸோ பாசிப்பருப்பு புடலங்காய் போட்டுட்டு சுரக்காய் வணக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இந்த பாசிப்பருப்பு கூட புடலங்காய் போட்டு பாருங்கள், புடலங்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க. என்ன காயினே கண்டே பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் வந்து வணக்கியிருந்தேன். தயிர் வந்து எப்போவுமே உரைய ஊற்றி வச்சுருவேன். அப்புறம் இந்த சுவரொட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் சுட்டதுக்கு அப்புறமா கட் பண்ணி இந்த மாதிரி பீஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியில் உட்காந்து பேசிட்டு அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். டேஸ்ட் என்னமோ ரொம்ப நல்லா தாங்க இருக்கும், ரொம்பலாம் இதாக இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு நாள் சிம்பிளான லஞ்ச் பேக்ஸ் பார்த்திங்கன்னா கிளற சாதம் வந்து நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதுவுமே வந்து ஹாஸ்பிட்டல் போகிற ஒரு டே அன்றைக்கி ரெடி பண்ணது தான். சுண்டல் வந்து கொண்டு போனால் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு பசி தாங்குன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். லெமன் ரைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து தயிர் உரைய ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒயிட் ரைஸ் கொஞ்சமாக பேலன்ஸ் வச்சுட்டு வெண்டைக்காய் வந்து தேங்காய் பூலாம் போட்டு வெண்டைக்காய் ரெடி பண்ணி, பெருசாக எப்போவுமே தேங்காய்லாம் போட மாட்டேன். பட் சுண்டலுக்கு தேவைப்பட்டனால சரி ஓகே கொஞ்சம் வந்து போட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சுண்டலுக்கும் அதுக்கும் ஒரு அரை மூடி துருவி வந்து போட்டாச்சு. கருப்பு சுண்டல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்களுக்கும் சா கொடுக்கணும், நம்மளும் சாப்பிட்ணும். ஆனால் அதுவும் ப்ரெக்னென்சி டைமில் அவ்வளோ ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ரொம்ப பசி அப்படின்ற டைமில் கூட நீங்கள் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரிலேஷன் வந்து ஒருத்தவங்க என்னை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. நிறையா ஃப்ரூட்ஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து ஸ்வீட் கிரேவிங்ஸ் தான் இருக்குது, அதனால் ஸ்வீட்டை மட்டும் நம்ம பக்கம் வச்சுட்டு மீதியெல்லாம் அப்பாவுக்கும் பையனுக்கும் தள்ளிட்டேன். ஃப்ரூட்ஸ் வந்து நானும் தம்பிக்கும் வந்து சாப்பிட்டுட்டோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா கடையிற கீரை. இது வந்து மோஸ்ட்லி வந்து சிட்டி சைடு இருக்கவங்களுக்கு கிடைக்காது, கிராமத்தில் தான் கிடைக்கும். ஆத்தாவும் அம்மாவும் வேலைக்கு போகிறதுனால பார்த்திங்கன்னா ரெகுலராக எனக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு நாலு நாள் தொடர்ந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. நான் அது கூட சேர்த்து ஒரு காய் மட்டும் வணக்கி டெய்லியும் மூணு நாளாக கீரை தான் பண்ணேன். ரெகுலராக பார்த்திங்கன்னா கீரை சூப்பராக வந்து நான் பண்ணி பழகிட்டேன். ஃபஸ்ட்லாம் வந்து கருத்து போயிடும், பட் இப்போ அவ்வளோ க்ரீன் கலரில் வந்து நான் ட்ரை பண்ணி நல்லா வந்து பழகிட்டேன். என்ன பண்ணி வச்சாலும் என் ஹஸ்பண்டுக்கு தயிர் கொஞ்சமாவது இருக்கணும். தயிர் வந்து முன்னாடி நாள் கறக்கலை மாடு, அதனால் பார்த்திங்கன்னா பால் கறந்துட்டு வந்து நான் பால் காய வச்சு ஊற்றி சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு காய வச்சுட்டு இருந்தார். அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் அப்படியே பச்சை பசேன்னு கடைஞ்சி ஸ்கூல் வந்து அனுப்பி விட்டுட்டேன். ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு விளாகில் பார்க்கலாம். டாடா.